Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
மக்களவை தேர்தலில் பிரதமர் மோடி மீண்டும் வாரணாசி தொகுதியில் போட்டியிட உள்ளதாக பாஜக அறிவித்துள்ளது. மக்களவை தேர்தலில் போட்டியிடும் நூற்று தொன்னூற்று ஐந்து வேட்பாளர்கள் அடங்கிய முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. இந்த முதல்கட்ட பட்டியலில் மத்திய அமைச்சர்கள் முப்பத்தி நான்கு பேர், மக்களவை சபாநாயகர், இரண்டு முன்னாள் அமைச்சர்கள், இருபத்தி எட்டு பெண் வேட்பாளர்கள், நாற்பத்தி ஏழு இளம் தலைவர்கள் இடம்பெற்றுள்ளனர். அதன்படி பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் வாரணாசி தொகுதியில் போட்டியிடுகிறார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீண்டும் குஜராத்தின் காந்தி நகர் தொகுதியிலும், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் லக்னோ தொகுதியிலும், சுகாதாரத்துறை அமைச்சர் மான்சுக் மாண்டவியா போர்பந்தர் தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். மத்திய அமைச்சர் சர்பானந்த சோனாவால் அசாமின் திப்ருகர் தொகுதியிலும், மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அருணாச்சல பிரதேசம் மேற்கு தொகுதியிலும், மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி மீண்டும் அமேதி தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். நடிகை ஹேமா மாலினி உத்தரப்பிரதேசத்தின் மதுரா தொகுதியிலும், மலையாள நடிகர் சுரேஷ் கோபி கேரளாவின் திருச்சூர் தொகுதியிலும், காங்கிரஸ் மூத்த தலைவர் ஏ கே ஆண்டனியின் மகன் அனில் ஆண்டனி பதனம்திட்டா தொகுதியிலும், மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் திருவனந்தபுரம் தொகுதியிலும், மத்திய இணையமைச்சர் வி முரளிதரன் அட்டிங்கல் தொகுதியிலும் களமிறங்குகின்றனர். மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா மத்திய பிரதேசத்தின் குணா தொகுதியிலும், மத்திய பிரதேச முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌகான் விதிஷா தொகுதியிலும், சபாநாயகர் ஓம் பிர்லா ராஜஸ்தானின் கோட்டா தொகுதியிலும், மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி செகந்திராபாத் தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். அசாதுதீன் ஓவைசி எம்பியாக இருக்கும் ஹைதராபாத்தில் சமூக ஆர்வலரும் பரதநாட்டிய கலைஞருமான மாதவி லதா போட்டியிடுகிறார். முன்னாள் மத்திய அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜின் மகள் பன்சூரி ஸ்வராஜ் புதுடெல்லி தொகுதியில் களமிறங்குகிறார். இதில் பன்சூரி ஸ்வராஜுக்கு மக்களவை தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்படும் என்று நமது Chanakyaவின் அட்ராசிட்டி ஆறுமுகம் நிகழ்ச்சியில் ஏற்கனவே கூறப்பட்டிருந்தது.